வணக்கம், நான் உங்கள் மோகனா. முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை மலர் செய்திகள், சினிமா செய்திகள். ஆட்டோவில் வந்திறங்கிய பார்த்திபன் ஐயா அவர்கள். நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் அண்ணா வடபழனியில் நடந்த பாம் பட விழாவில் பங்கேற்பதற்காக காரில் வந்து கொண்டிருந்தார். வரும் வழியில் திடீரென கார் டயர் பஞ்சராகிவிட்டது. இதையடுத்து நடுவழியில் இறங்கிய பார்த்திபன் அவர்கள் சாலையில் சென்று கொண்டிருந்த ஆட்டோவை பிடித்து படவிழாவிற்கு சென்றார். இதோ பாருங்க, அவர் யதார்த்தமானவருங்க. பல் பில்டப்லாம் காட்ட மாட்டார், ஏதோ யதார்ச்சியாக வருவார். அப்புறம் வெப் தொடரில் தமன்னா அவர்கள். தமன்னா நடிப்பில் உருவாகியுள்ள இந்த வெப் தொடரை டூ you ஒன்னா பார்ட்னர் வருகிற பன்னெண்டாம் தேதி அமேசான் பிரைம் தளத்தில் வெளியாக உள்ள இந்த தொடரின் ப்ரொமோஷன் விழா மும்பையில் நடந்தது. விழாவில் தமன்னா அவர்கள், டயானா பெண்டி, ஸ்வேதா திவாரி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். தலையணை மெத்தை மீண்டும் தர்ஷன். ரேணுகாசாமி கொலை வழக்கில் தர்ஷன், பவித்ரா கவுடா ஆகியோர் கைதாகி சிறையில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் பவித்ரா கவுடா நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு தர்ஷன் தலையணை மற்றும் மெத்தை கேட்டும் விண்ணப்பித்துள்ளார். தர்ஷனுக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து உள்ளது. இதையடுத்து தர்ஷனுக்கு ஒரே ஒரு படுக்கை விரிப்பு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் படுக்கை விரிப்பு எதுவும் வழங்கப்படவில்லை. குற்றம் புதிது விமர்சனம். உதவி போலீஸ் கமிஷனரான மதுசூதனன் ராவ் மகள் சேஷ் சேஷ்விதா கனிமொழி பணிக்கு சென்று வீடு திரும்பவில்லை. போலீஸ் விசாரணையில் ஆட்டோ டிரைவர் ராம்ஸ் கொலையாளி என தெரிய வந்தது. அவரை வலைவீசி தேட தொடங்குகின்றனர். மேலும் ராம்ஸ் அறைக்கு பக்கத்து அறையில் தங்கியிருக்கும் அருண் விஜயும் விசாரணைக்கு போலீசார் அழைத்துச் செல்கின்றனர். அவரை விசாரித்த போலீசார் கொலைக்கும் அவருக்கும் சம்பந்தமில்லை என கூறிவிட்டு விடுகின்றனர். சில நாட்களில் சேஷ்விதா கனிமொழியை நான் தான் துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்து கூவத்தில் வீசிவிட்டேன் என கூறி போலீசில் தருண் விஜய் சரணடைகிறார். பரபரப்பான சூழ்நிலையில் பம்ப்செட் அறையில் இருந்து கை கால் கட்டப்பட்ட நிலையில் சேஷ்விதா உயிரோடு மீட்கப்படுகிறார். போலீசாரை திணறடித்த இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன என்பதை படத்தின் மீதி கதை. சைக்கோ கொலையாளியாக தருண் விஜய் அவர்கள் நடிப்பு, உடல் மொழி மற்றும் வசனங்கள் பாராட்டுக்குரியது. காட்சிக்கு தகுந்தவாறு அவரது முக பாவனங்கள் படத்தின் கதைக்கு உயிரோட்டமாக அமைந்துள்ளது. அடுத்ததாக சேஷ்விதா கனிமொழி நடிப்பு படத்துக்கு கூடுதல் பலம். அவரது தந்தையாகவும் போலீஸ் அதிகாரியாகவும் நடித்துள்ள மதுசூதனன் ராவ் அனுபவ நடிப்பை கொடுத்துள்ளார். வில்லன் கேரக்டரில் வரும் சாம்ஸ் சில காட்சிகளை வந்தாலும் மிரட்டி இருக்கிறார். முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில் எதிர்பார்ப்போடு முதுமையாக புதுமையாக த்ரில்லர் படமாக இயக்கி வருகிறார் நோவா ஆம்ஸ்ட்ராங். கரண் பி கிருபா இசை, ஜோசன் வில்லியம்ஸ் ஒளிப்பதிவு ரசிக்க வைக்கிறது. குற்றம் புதிது, லாஜிக் மீறல்களை மறந்து பார்க்கும் புதுவகை த்ரில்லர்.
அமீர் அவர்கள் வாழ்க்கை நாம் நினைக்கிற மாதிரி நடக்காது. ஷாம் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் YOLO mister motion pictures Mahesh Selvaraj தயாரித்துள்ள இந்த படத்தில் கதாநாயகனாக புதுமுகம் தேவ் நடிக்க, மேலும் கோபி பிரவீன், சுவாதி நாயர், ஆகாஷ் பிரேம், நித்தி பிரதீப், திவாகர், விஜே நிக்கி உள்பட பலர் நடித்துள்ளார். வருகிற பன்னெண்டாம் தேதி திரைக்கு வரும் நிலையில் படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. விழாவில் இயக்குனர் அமீர் பேசியதாவது: என்னுடைய முதல் படம் மௌனம் பேசியதில் இருந்து இப்போ வரைக்கும் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர் என்கிட்ட இருந்துட்டு வெளியில் போயிருக்கிறார்கள். அதில் பாதி பேர் பெயரே எனக்கு தெரியாது. சார் உங்களோடு தான் சார் ஒர்க் பண்ணினேன் என சொன்னால் அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஷெட்யூலில் மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருப்பேன். ஒரு ஷெட்யூலில் மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருப்பேன். அடுத்த ஷெட்யூலில் இருக்க மாட்டேன். இப்போ என்கிட்ட இருந்து போனவர்கள் அந்த மாதிரி முப்பது நாற்பது பேர் இருப்பார்கள். ஜெயிக்கிறவங்க வெளியே வந்தவர்கள் ரொம்ப குறைவு தான். அப்படிப்பட்டவர்கள் தான் ஷாம். இனி அவர்கள் எல்லாம் நடிகர்களாக நடிகனாக பார்க்க பிரமிப்பாக இருக்கிறது. படத்தின் ஹீரோ தேவ் தன் அப்பா அம்மா இந்த மேடையில் இல்லை, அவர்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னார். வாழ்க்கை அப்படி நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்காது. அப்படி நினைக்கிற மாதிரி நடந்ததுன்னா அது வாழ்க்கையே இல்லை. பொதுவாக சொல்வார்கள், நீ போகிற பாதையில் எந்தவித இடைஞ்சலும் இல்லை என்றால் அது உனக்கான பாதை இல்லை, யாரா யாரோ கேட்ட போட்ட பாதை. அப்போ நீ போகிற பாதையில் இடைஞ்சல் இருக்கணும்னா அது சரி பண்ணினாலே தானே அது நீ போட்ட பாதையாக இருக்கும். இவ்வாறு அவர் பேசினார். அமெரிக்கா வாழ் தமிழ் வாழ்க தமிழ் பாடகி யூகி பிரவீன் இயக்கத்தில் அக்ஷிதா சுரேஷ் பாடி நடித்துள்ள இசை album before I fade away America வாழ் தமிழரான சுரேஷ் பத்மநாபன் அவர்கள் இனாரா புரொடக்ஷன்ஸ் சார்பில் தயாரித்துள்ள இந்த இசை ஆல்ப அறிமுக விழா சென்னையில் நடந்தது. விழாவில் இசையமைப்பாளர்கள் ஸ்ரீகாந்த் தேவா, சபாஷ் முரளி, போப்போ சசி உள்பட உள்பட பலர் பங்கேற்றனர். இசை ஆல்பம் குறித்து அக்ஷிதா சுரேஷ் கூறியதாவது: நான் பிறந்தது சென்னையில் தான். தற்போது அமெரிக்காவில் வசித்து வருகிறேன். அங்கு பிறந்தாலும் சின்ன வயதிலிருந்து அப்பாவும் அம்மாவும் தமிழில் பேச கற்றுக் கொடுத்தனர். ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது அம்மா மறுவார்த்தை பேசாதே மடி, நீ பேசாத மடி, நீ மீது என் மீது நீ தூங்கிடு என பாடிக்கொண்டிருந்தார். அதை கேட்டு நான் சில வரிகளை பாடி இப்படி பாட வேண்டும் என அம்மாவிடம் சொன்னேன். அப்பா என்னை பாராட்டினார். அதில் இருந்து இசை மீது ஆர்வம் ஏற்பட்டது. நிறைய இசையை கேட்பேன். இந்த இசை ஆல்பத்திற்காக நிறைய பயிற்சி எடுத்துக்கொண்டேன். ஒரு நாளைக்கு ஐந்து நே மணி நேரம் பயிற்சி எடுத்தேன். எல்லா இசை அமைப்பாளர்களும் ஒரு கதை இருக்கும், அந்த கதையோடு இணைந்து பாடும்போது தான் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என குரலில் நான் சரியாக பாடுவேன். அப்பா தான் என் முதுகெலும்பு. அவர் இல்லை என்றால் நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. இவ்வாறு அவர் கூறினார்.
திரௌபதி இரண்டாம் பாகம், பழைய வண்ணாரப்பேட்டை, திரௌபதி ருத்ரதாண்டவம், பகாசுரன் ஆகிய படங்களை இயக்கியவர் மோகன்ஜி. அடுத்ததாக திரௌபதி இரண்டாம் படத்தை இயக்கி வருகிறார். படத்தில் ரிச்சர்ட் ஸ்ரீ கதாநாயகனாகவும் ரக்ஷனா இந்துசுடன் கதாநாயகியாகவும் நடித்துள்ளார். மேலும் நட்டி நட்ராஜ், ஒய் ஜி மகேந்திரன், பரணி, சரவண சுப்பையா, வேலராமமூர்த்தி, சிராக் ஜானி, தினேஷ் லம்பா, கணேஷ் ஷி உராங், தேவயானி சர்மா உள்பட பலர் இடத்தில் நடிக்கின்றனர். ஜிப்ரான் படத்திற்கு இசை அமைத்துள்ளார். நேதாஜி புரொடக்ஷன் சோ சோழ சக்கரவர்த்தியுடன் இணைந்து எம் பிலிம்ஸ் கார்ப்பரேஷன் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் படத்தை தயாரிக்க இருக்கின்றனர். படத்தின் படப்பிடிப்பு எழுபத்தைந்து சதவீதம் மும்பையில் படமாக்கப்பட்டு உள்ளது. தொடர்ந்து செஞ்சி, திருவண்ணாமலை, கேரளா ஆகிய பகுதிகளில் படப்பிடிப்பு நடைபெற்று உள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் படத்தை திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டு உள்ளது. ஷாலினி பாண்டே குதூகலம் அவர்கள் சிரஞ்சீவியை சந்திக்க எட்நூறு கிலோமீட்டர் தூரம் சைக்கிளில் வந்த ரசிகை. விஜய் தேவரகொண்டாவுடன் அர்ஜுன் ரெட்டி என்ற படத்தில் நடித்து தமிழ், இந்தி, தெலுங்கு மொழி ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் ஷாலினி பாண்டே. தொடர்ந்து தமிழில் நூறு சதவீதம் காதல், நிசப்தம், கொரில்லா போன்ற படம் நடித்து தமிழ் சினிமா ரசிகர்களை கவர்ந்தார். தனுஷ் அவர்கள் நடித்து வரும் இட்லி கடை படத்தில் அருண் விஜய்க்கு ஜோடியாக ஷாலினி பாண்டே நடித்துள்ளார். சமீபத்தில் ஒரு படப்பிடிப்பில் கேரவனுக்குள் ஆடை மாற்றிக்கொண்டு இருக்கும்போது இயக்குனர் ஒருவர் அத்துமீறி நுழைந்து விட்டார் என அவர் கூறிய குற்றச்சாட்டுகள் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஷாலினி பாண்டே கடற்கரை தீவு ஒன்றிற்கு விடுமுறையை கொண்டாட சென்றுள்ளார். கடற்கரை மணற்பாறையில் பிகினியில் கவர்ச்சியில் குதூகலத்தோடு நடந்து செல்லும் புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். கருப்பு பிகினி உடையில் கூந்தலை பறக்க விட்டபடி புன்னகைத்து ஒய்யாரமாக நடை போட்டு சொல்லும் ஷாலினி பாண்டே புகைப்படங்கள் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் கடந்து வருகிறது. தெலுங்கு திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக இருப்பவர்கள் இருப்பவர் சிரஞ்சீவி அவர்கள். அவருக்கு ரசிகர்கள் மட்டுமின்றி ரசிகைகள் எண்ணிக்கையும் அதிகம். இல்லையேல் சிரஞ்சீவியை சந்திப்பதற்காக சிரஞ்சீவி அவர்களை சந்திப்பதற்காக ராஜேஸ்வரி அவர்கள் என்ற ரசிகை ஆந்திர மாநிலத்திலிருந்து ஹைதராபாத்துக்கு முன்னூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் ஓட்டி வந்தார். இந்த தகவல் சிரஞ்சீவி அவர்களுக்கு தெரிய வர அவரை உடனடியாக வீட்டிற்கு வரவழைத்து பாராட்டியதுடன் ரசிகையின் குழந்தைகளின் கல்வி செலவையும் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். மலையப்பன் படத்தில் நடிக்கும் மூன்று சினிமா இயக்குநர்கள். எம்.ஜி.ஆர்.பேத்தி அவர்கள் திருமணம்.
முதல் மரியாதை பட நடிகர் நடிகர் தீபன் மகளும் மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர் அவர்களின் ஜானகி எம்ஜிஆர் ஆகியோரின் பேத்தி டாக்டர் பிரசித்தா பாலாஜி திருமணம் சென்னையில் நடந்தது. விழாவில் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள், ராதா ரவி அவர்கள், வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்கள், சச்சு நளினி அவர்கள், சீமா லிவிஷி லட்சுமி உள்பட திரையுலக பிரபலங்கள் பலர் மணமக்களை வாழ்த்தினார்கள். மிக்க மகிழ்ச்சி. எஸ் ஜே சூர்யாவுடன் உதவி இயக்குநராக இருந்த குருச்சந்திரன் இயக்கி நடிக்கும் படம் மலையப்பன். படத்தின் படப்பிடிப்பு மதுரை உசிலம்பட்டி அருகே உள்ள எழுமாலை நகரில் தொடங்கியது. தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் இதுவரை படப்பிடிப்பு நடைபெறாத கிராமங்களில் நடக்க இருக்கிறது. படத்தில் இயக்குநர்கள் பேரரசு சுப்பிரமணிய சிவா, சரவண சுப்பையா ஆகியோர் முக்கிய கேரக்டரில் நடிக்கின்றனர். படத்தில் இடம்பெற பாடல் ஒன்றை பிரபல இசையமைப்பாளரை பாட வைக்க முயற்சி நடந்து வருகிறது. படத்திற்கு சுவாமிநாதன் ராஜேஷ் இசையமைக்கிறார். ஆமாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.